வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, தம்பி பேர் ஆர் வேல்முருகன். BE civil முடிச்சிருக்காப்படி. மாஸ்டர் ஆஃப் பில்டிங் டிசைனுங்க. இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு செவ்வாய்க்கிழமை பின்னிரவில் பிறந்திருக்காரு. அதாவது ப- தம்பி வந்து ஃப்ளிப்கார்ட் டிசைனிங் இன்ஜினியரிங் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காப்படி. ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரிங்க. மாநிறம் ஒன் செவன் ஃபோர் சிஎம்ங்க. இந்து நாடார் ரவிச்சந்திரன். அப்பா வந்து ஹைகோர்ட்டில் மதுரையில் இருக்கார். அம்மா சாந்தி, ஹவுஸ் ஒய்ஃபு. மிருக சீரிடம், ரிஷபராசி, ரிஷப லக்கணம். அண்ணன் ரெண்டு பேர் திருமணமானவர்கள். பிரவீன்குமார் எம்எஸ்சி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அண்ணனுங்க. இவங்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஞான பண்டிதர் பத்தினி அம்மாள் திருமங்கலம் அப்படிங்கிற இதில் சொந்த வீடு இருக்குங்க. இப்போ இவங்க வந்து எதிர்பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டிகிரி, ஒரு குடும்ப பாங்கான பொண்ணுங்க. இப்போ இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகம் தம்பி காட்டுறேன் பாருங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Nine five two four zero six double five eight நைனுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு பொருந்தனதை நான் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாலாம் அனுப்பி வைக்கிறேன். நாடார் சொந்தங்களே, இந்த ஒரு லிங்க்கை வந்து நம்ம நாடார் சொந்தம் அனைவருக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. வாழ்க வளமுடன். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தொட்டுங்க. வணக்கம்.